ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நீ எதை நினைத்து கொண்டு இந்த பதிவை கேட்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. அதற்கான அற்புத வாய்ப்பை இன்று இரவே நான் நடத்தப் போகின்றேன். உன் வாழ்வில் சில சூழ்நிலைகள் சில பேரின் செயல்களால் மாறிவிட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது என்று எனக்கு எல்லாமே தெரியும். சூழ்நிலை மாறும் பொழுது சில மனிதர்களின் செய்கைகளும் மாறத்தான் செய்யும். அவர்களுடைய செயல்களை கண்டு நீ வருந்த வேண்டாம் என் தங்கமே. இது எல்லாம் வாழ்க்கையின் நிதர்சனம். 1000 பேர் உனக்கு 1000 துன்பங்கள் கொடுத்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக உன்னுடைய ராமபிரான் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் வருந்துகிறாய்? மற்றவர்களுடைய யாருடைய சொல்லும் செயலும் உன்னை காயப்படுத்தாதவாறு உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி அமைக்கப் போகின்றேன். வாழ்க்கை உயர்வாய் மாறிவிட்டாலே யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டும் அவர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக அப்படி பேசிய அதே வாய்கள் உன் வாசலில் வந்து நிற்கும். உன்னை கேலி செய்தவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை ஏளனமாய் பேசியவர்களும் கூட நாளை உனக்காக உன் வாசலில் வந்து காத்திருக்கும்படி நான் செய்து காட்டதான் போகிறேன். கலங்கிய நீரும் குழம்பி போயிருக்கிற மனமும் ஒரு நாள் தெளிந்துதானே தீரும். அது மிக விரைவாக தெரியத்தான் போகின்றது. நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலை விரைவில் கடந்துதான் போகும். உன் வாழ்வில் எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று கேட்டாயோ அது அத்தனையையும் உனக்காகவே நடத்தி கொடுக்க போகிறேன். உனக்காகவே ஒரு அற்புதத்தை நான் இன்றிரவு நிகழ்த்தி காட்டப் போகிறேன். இதுவும் கடந்து போகும் என்றுதான் நான் நினைத்து கொண்டே இருக்கின்றேன் அப்பா. ஆனால் எதுவும் என் வாழ்வில் மாறவில்லையே என்று நினைக்காதே. உனக்கான சரியான மாறுதல்களை உருவாக்கத்தான் போகிறேன். உனக்கு நீயே சுமையாக மாறிவிடாதே என் செல்லமே. தேவையில்லாத சில நிகழ்வுகளையும் தேவையில்லாத சில நினைவுகளையும் மற்றவர்களிடம் பேசி நீ அளவுக்கு அதிகமாக சுமப்பதால் மனபாரத்தோடும் வருத்தத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் உனக்காக உயர்வான வாழ்க்கையை மாற்றுவதற்கான வாய்ப்பை கொடுக்க போகிறேன். வாய்ப்பு வரும் பொழுது பயன்படுத்த தெரியவில்லை என்றால் அடுத்து வாழ்க்கையில் முன்னேற முடியவில்லையே என்று புலம்பக்கூட தகுதி இல்லாத பிள்ளையாக நீ மாறிவிடுவாய். என்ன அப்பா ராமபிரான் இப்படி சொல்கின்றாரே என்று நினைக்காதே. எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் சரி, அது சிறியதோ பெரியதோ, வாழ்க்கையில் முன்னேற இது உதவுமா என்று யோசித்து அதை இறுக்கமாக பிடித்துக்கொள். அவமானப்பட்ட பிறகு கற்றுக்கொண்ட எந்த விஷயங்களும் அவ்வளவு எளிதாக மறந்துவிடாது அல்லவா? இப்படிதானே பல விஷயங்களை அவமானப்பட்ட பிறகு தெரிந்து கொண்டாய். யார் எப்படிப்பட்டவர்கள், எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் இப்படி தூக்கி எறிந்து பேசுகின்றார்களே என்று நீ வருத்தப்பட்ட நொடிகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன்.
விழுந்த அடிகளை எல்லாம் உனக்கான படிகளாய் நினைத்தால் எப்படிப்பட்ட உயரத்தையும் தொட்டு நீ உயர்ந்து விடுவாய் என் செல்லமே. நீ பெற்றது அடிகளும் கிடையாது, உனக்கு கிடைத்தது தோல்வியும் கிடையாது. உண்மையான வெற்றியை நீ பார்க்கும்படி நான் செய்கிறேன். வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நீ இப்பொழுது பல முயற்சிகளை எடுக்கிறாய். சில விஷயங்களை செய்வதற்காக நீ முடிவுகளையும் எடுத்துள்ளாய். ஆனால் எதையும் பாதியிலேயே விட்டுவிடாதே என் தங்கமே. எதையுமே தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் வெற்றி கிடைக்குமே தவிர ஆரம்பிக்கும் பொழுது எல்லாம் வெற்றியாக கிடைத்து விடாது. அடுத்த அடியை நம்பிக்கையோடு எடுத்து வைத்தால் நீ நடந்து முடியும் பொழுது உனக்கான வெற்றி படிக்கட்டை முடித்திருப்பாய். நீ செய்ய நினைக்கும் செயல் முடிகின்றதோ இல்லையோ, ஆனால் முயற்சி செய்து பார்க்க மட்டும் தயங்காதே என் செல்லமே. நீ ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டு வைத்துள்ளாய். எங்கே போனாலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றார்கள். எதையோ வாங்கி கொண்டும் சந்தோஷமாக பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் தான் இருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் செல்வ வளத்தோடும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்கிறார்கள். நான் மட்டும்தான் இப்படி போராடி கொண்டும் மன அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் காசு பணம் கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உன்னை விட அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. ஆனால் அதையெல்லாம் ஒரு மூலையில் வைத்துவிட்டு அவர்கள் சந்தோஷமாக வாழ்க்கையை ரசித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ நேற்று எப்படி வாழ்ந்தோம், நாளை எப்படி வாழப் போகின்றோம் என்று நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு இந்த நொடியை சந்தோஷமாக வாழ பழகு என் செல்லமே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும். நீ யோசித்து பாரே. இந்த நொடி முடிந்த பிறகு இது கடந்த நொடியாக இருக்கும். அது உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். இந்த நொடியை நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழ்ந்ததால் இனி வரும் காலங்களிலும் உன் மனதில் நிம்மதி நிரந்தரமாக இருக்கும்படி நான் அருள் செய்து விடுவேன். அதன் மூலமாகவே உன்னுடைய கடந்த காலமும் எதிர்காலமும் சந்தோஷமாக மாறிவிட்டதல்லவா? இப்பொழுதாவது புரிந்து கொள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உனக்குள் தான் இருக்கின்றது. முதலில் நீதான் உன் மனதை சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சந்தோஷமும் முயற்சியும் காரணமாகவே உன் வாழ்க்கையை நிம்மதியாக நான் மாற்றி தருவேன். சில நேரங்களில் அடுத்தவர்களுடைய முயற்சியை எதிர்பார்ப்பதை காட்டிலும் நீயே தனியாக செல்வதுதான் சிறப்பாக இருக்கும் என் செல்லமே. எல்லா இடங்களிலும் யாராவது ஒருவர் வருவார், யாராவது ஒருவர் துணைக்கு இருப்பார், யாராவது ஒருவர் உதவி செய்வார் என்று எதிர்பார்த்து காத்திருக்காமல் நீயே எல்லா இடங்களிலும் தனியாக செல்லவும் தனியாக செயல்களை செய்யவும் பழகிக்கொள். தயங்கும் இடங்கள் மட்டும்தான் உனக்கு தடைகளாக தெரியும். ஆனால் துணிந்து நின்றுவிட்டால் தடைகள் எல்லாம் தூசி போல மாறிவிடும் என் செல்லமே.
துணிந்து செயல்படு. உனக்கான எல்லா விஷயங்களையும் வெற்றி பெற நான் செய்கிறேன். உன் கண்கள் அறியாமலேயே நீ செல்லும் இடங்களுக்கெல்லாம் நான் உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் தனியாக இருக்கிறாய் என்று மற்றவர்களுடைய உதவியை எதிர்பார்க்கிறாய்? எல்லா விஷயங்களிலும் உனக்கு உதவி செய்யவும் நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுப்பதற்காக உன்னுடைய ராமபிரான் நான் இருக்கிறேன். உன் மனதிற்குள் எப்பொழுதும் முன்னேற்றம் அடைய வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற தேடல் இருக்க வேண்டும் என் செல்லமே. தேடல் இருந்தால்தான் அது எங்கேயும் தேங்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்க செய்யும். முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது நீ ஒரு பொழுதுமே சோர்ந்து போய் உட்கார மாட்டாய். அதே போல மாறிக்கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்ள நிறைய விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. உலகில் ஏற்படும் மாற்றங்களை புரிந்து கொள். மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது. எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் பழகிக்கொள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு தடை வந்துவிடுமோ என்று தயங்கினால் பயம்தான் உண்டாகும். அதற்கு மாறாக நான் லட்சியத்தை அடைந்துதான் தீர்வேன், நான் வெற்றி பெற்ற பிறகு நான் இவ்வளவு சந்தோஷமாக வாழ்வேன் என்று உனக்கு கிடைக்கப் போகும் சந்தோஷத்தை நினைத்தால் நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை பிறக்கும் என்று நீ நினைத்தால் உனக்கு நடக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடந்து முடியும்படி நான் செய்வேன். அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. இந்த உலகத்திலேயே சிறந்தவர் நீதான். இந்த உலகத்திலேயே மிகவும் பிடித்த பிள்ளையாக நீதான் இருக்கிறாய். அந்த அளவிற்கு உனக்குள்ளேயே நல்ல குணங்கள் இருக்கின்றது என் செல்லமே. மகத்தான சிறப்பான செயல்களும் கடின உழைப்பும் இல்லாமல் எதுவும் தானாக நடந்து முடியாது. நீ உழைப்பை மட்டும் கொடு, நல்ல செயல்களை மட்டும் செய்தால் போதும், எல்லாமே உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். வாழ்க்கையில் நீ அனுபவித்த பல வேதனைகளும் வலிகளும் தான் உன்னை இந்த அளவிற்கு மாற்றிவிட்டது என்பதுதானே யதார்த்தமான உண்மை. உண்மையை ஏற்றுக்கொள். வெற்றி என்பது எளிதானதுதான். எதையும் என் மீது நம்பிக்கையோடு செய்தால் நீ நினைத்த அனைத்தையும் நிச்சயம் நான் நடத்தி கொடுப்பேன். நல்லதை மட்டுமே நான் உனக்காக செய்வேன். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.